Hi friends, Teejay Arunachalam அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூவில் jananayagan பற்றி பேசியிருக்காரு. அதாவது jananayagan படத்தில் என்னோட சீன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். Mamitha Bhaiju அவர்களுக்கு பேரா தான் நடிக்கிறேன். என்னோட சீனில் thalapathyலாம் இருந்தால் கூட நான் வந்து Mamitha Bhaiju அவர்கள்கிட்ட பேசுகிற மாதிரி தான் இருக்கும் சீன்ஸு. அண்ட் சீன் ஷூட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஏன்னா thalapathy மிகப்பெரிய ஸ்டாருன்றதால கிட்ட போகவே பயமாக இருக்கும். ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்டில் உட்காரலாமா நிற்கலாமா என்ன பண்ணுறதுனே டவுட்டாக இருக்கும். சரி கால் வலிக்குது உட்காருவோன்னு சொல்லிட்டு ஒரு சேரில் போய் உட்காந்தேன். பட் அது ரியல் சேர் இல்லை, செட்டுக்கான ஒரு சேர் உடஞ்சிரும் அப்படின்ற மாதிரி ஆர்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து எந்திரிக்க சொல்லிட்டாங்க. சரி வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிக்கலான்னும் போது thalapathy பார்த்துட்டு கூப்பிட்டாரு. அவர் ஸ்பேஸ்ல அவருக்கு பக்கத்துல இருக்கிற சேர்ல வந்து உட்கார சொன்னாரு. ஸோ போயிட்டு பக்கத்துல உட்கார்ந்த உடனே இதுக்கு முன்னாடி என்ன படம்லாம் பண்ணிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாரு. அசுரன்ல தனுஷ் அவர்களோட மகன் கேரக்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அப்பதான் அவருக்கு ஸ்ட்ரைக் ஆகி என்ன ரெகக்னைஸ் பண்ணாரு. ஏன்னா என்னதான் thalapathy அசுரன் பார்த்திருந்தாலும் jananayagan ஷூட்டிங் ஸ்பாட்ல நான் வேற லுக்ல இருந்ததால என்ன அடையாளம் தெரியல அவருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட அசுரன் பத்தியும் என்ன பத்தியும் நிறைய சொன்னேன். அண்ட் thalapathy என்ன கொஸ்டின் கேட்டாலும் சொல்லிட்டு நான் வேற பக்கம் டக்குன்னு திரும்பிப்பேன். ஏன்னா இனிஷியலா ஒரு சின்ன தயக்கமும் பயமும் இருந்துச்சு. பட் அந்த ஒரு ஃபர்ஸ்ட் கான்வர்சேஷனுக்கு அப்புறமா அடிக்கடி நானே போயிட்டு thalapathyயோட உட்காந்து ஒன் ஹவர் கிட்ட பேசிட்டு இருப்பேன். அவரும் அமைதியா நான் பேசுறத ஃபுல்லா கேட்டுட்டு இருப்பாரு. ஸோ jananayagan ஒரு மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் டிஜே அசுரன்ல பயங்கரமா கலக்கியிருந்தாலும் அதுக்கப்புறம் பெருசா நல்ல படங்கள் அமையல. பத்து தலை படத்துல ஓரளவுக்கு ஒரு டீசென்டான கேரக்டர் பண்ணியிருப்பாரு. ஸோ இப்போ jananayaganல ஒரு நல்ல கேரக்டரா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.